வணக்கம் வேத ஜோதிடத்தில் குருவின் முக்கியத்துவம் தேவர்களின் குரு என்று அழைக்கப்படும் குரு பகவான் மே ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று மதியம் இரண்டு மணி இருபத்தொன்பது நிமிடம் மணிக்கு ரிஷப ரிஷபராசியில் குரு பெயர்ச்சி உள்ளது குரு விரிவாக்கம் முன்னேற்றம் மற்றும் அறிவுக்கு பொறுப்பான கிரகமாக கருதப்படுகிறது மற்றும் ரிஷப ராசியில் சிறுத்தன்மையைக் கொண்டு வருகிறது வேத ஜோதிடத்தில் அவர்களின் செல்வாக்கு மிகவும் சக்தி வாய்ந்ததாக கூறப்படுகிறது குரு ஒரு நபரின் வாழ்க்கையில் தொழில் முதல் ஆன்மீகம் வரை பல பகுதிகளில் செல்வாக்கு செலுத்தும் சக்தியைக் கொண்டுள்ளது ரிஷப ராசியில் ரிஷபராசியில் பெயர்ச்சி சுயகண்டுபிடிப்பின் காலமாக நிரூபிக்கப்படும் இதன் விளைவாக கலைத்துறையில் உங்கள் ஆர்வத்தை நீங்கள் ஆராய முடியும் உங்களுக்கு நெருக்கமானவர்களுடன் உறவுகளை வலுப்படுத்த முடியும் ஜோதிடத்தில் குரு தனது ராசியை மாற்றும் போது முன்னேற்றம் காதல் வாழ்க்கை ஆரோக்கியம் குடும்பம் மற்றும் குழந்தைகளின் ஆதரவு போன்ற வாழ்க்கையின் பல்வேறு பகுதிகளை பாதிக்கிறது இந்த காலம் மகிழ்ச்சி மற்றும் வளர்ச்சியின் அடிப்படையில் சிறப்பாக இருக்கும் ஏனெனில் இது உங்கள் வாழ்க்கையில் சாதகமான மாற்றங்களை கொண்டு வரும் கிரகம் சுக்கிரன் துலாம் அல்லது ரிஷபம் ஆகிய ராசிகளில் மாறும்போது அதன் பலன் மிகவும் சக்தி வாய்ந்தது மற்றும் முக்கியமானது இந்த ராசியில் குருவின் நிலை எப்போதும் சிறப்பாக இருக்காது குரு வீட்டில் இருக்கும் போது அதன் பார்வை ஐந்தாம் ஏழாவது மற்றும் ஒன்பதாம் வீட்டின் மீது விழுகிறது ஆனால் குருவின் பார்வை உங்கள் ஆறாவது வீட்டில் இருந்தால் அந்த நேரத்தில் ஜாதகக்காரர்கள் சட்டம் முதல் ஆரோக்கியம் வரை பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் மிகவும் சிந்தனையுடன் தொடர வேண்டும் எட்டாம் வீட்டில் குரு பகவானின் பார்வை உங்களுக்கு மன மற்றும் உடல் ரீதியான பிரச்சனைகளை ஏற்படுத்தும் பன்னிரண்டாம் வீட்டில் குருவின் செல்வாக்கு காரணமாக நபர் செலவுகள் அதிகரிப்பு மற்றும் உணர்ச்சிகளில் ஏற்ற இறக்கங்களை சமாளிக்க வேண்டும் மேஷம் மேஷ ராசிக்காரர்களுக்கு குரு ஒன்பதாம் மற்றும் பன்னிரண்டாம் வீட்டிற்கு அதிபதியாகும் இப்போது உங்கள் இரண்டாவது வீட்டில் பயிற்சிக்கிறார் ராசியில் குறு பெயர்ச்சி உங்களுக்கு கணிசமான முன்னேற்றத்தை தரும் உங்கள் கடின உழைப்பின் அடிப்படையில் உங்கள் வேலையில் முன்னேற்றம் மற்றும் வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்புகளை பெறுவீர்கள் நீங்கள் பொருளாதார ரீதியாக வலுவாக இருக்க விரும்பினால் நீங்கள் மிகவும் கவனமாக பணத்தை செலவழிக்க வேண்டும் இந்த காலகட்டத்தில் உங்கள் வருமானம் மற்றும் சேமிப்பு இரண்டிலும் அதிகரிப்பை காண்பீர்கள் நீங்கள் நிதி ரீதியாக பாதுகாப்பாக உணர்வீர்கள் மற்றும் பணத்தை சேமிப்பதோடு நீங்கள் எந்த நீண்ட கால முதலீடுகளையும் செய்யலாம் அதிலிருந்து நீங்கள் நல்ல லாபத்தை ஈட்ட முடியும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் திருமணம் அல்லது குழந்தை பேறு போன்ற நல்ல செய்திகளை கேட்கலாம் இது வீட்டின் சூழ்நிலையை மகிழ்ச்சியாக வைத்திருக்கும் மற்றும் குடும்பத்தில் ஒற்றுமையும் காணப்படும் நீங்கள் சர்ச்சைகள் அல்லது பிரச்சனைகளை தவிர்க்க விரும்பினால் நீங்கள் ஒருவருக்கொருவர் வெளிப்படையாகப் பேச வேண்டும் மேஷ ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கை முறையை சீராக வைத்துக் கொள்வது மிகவும் முக்கியமானதாக இருக்கும் ஆரோக்கியமற்ற உணவுகளை சாப்பிடுவதையோ அல்லது கொழுப்பு நிறைந்த உணவுகளை உட்கொள்வதையோ தவிர்க்க வேண்டும் ரிஷபம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு எட்டாவது மற்றும் பதினொன்றாம் வீட்டிற்கு அதிபதியாகும் இப்போது உங்கள் இலக்கினம் அதாவது முதல் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார் உங்கள் தொழில் வாழ்க்கையில் மகத்தான வெற்றியையும் முன்னேற்றத்தையும் தரும் குருவின் இந்த சுபஸ்தானம் தொழில் முன்னேற்றத்தில் வரும் பிரச்சினைகளை நீக்க உதவும் அத்தகைய சூழ்நிலையில் இந்த காலம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் நீங்கள் பணம் தொடர்பான சில பெரிய முடிவுகளை எடுப்பதைக் காணலாம் உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள உங்கள் மனசாட்சி உங்களை ஊக்குவிக்கும் இது உங்களுக்கு நிதி ஆதாயத்தை தரும் நீங்கள் விரும்பினால் முதலீடு செய்வதற்கு ஒரு நிபுணரின் ஆலோசனையைப் பெறலாம் இதனால் பணத்தை சேமிப்பதோடு நீண்ட காலத்திற்கு நிதி நிதிஸ்திரத்தன்மையையும் பெறலாம் இந்த காலம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் நீங்கள் ஒரு தீவிர உறவில் இருந்தால் இந்த நேரத்தில் உங்கள் உறவை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல நீங்கள் முடிவு செய்யலாம் ரிஷப ராசியில் குறுபெயர்ச்சி குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிடுவதும் புனித யாத்திரை செல்வது உறுப்பினர்களுடனான உங்கள் உறவை பலப்படுத்தும் ஆரோக்கியம் உங்கள் முதல் முன்னுரிமையாக இருக்க வேண்டும் நீங்கள் ஒரு சீரான வாழ்க்கை முறையை கடைபிடித்து சரியான உணவு பழக்கத்தை கடைபிடித்தால் அது உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகளை அகற்ற உதவும் இருப்பினும் குரு பகவான் முதல் வீட்டில் அமர்ந்திருப்பது உங்கள் ஆன்மீகத்தை அதிகரிக்கும் இதன் காரணமாக நீங்கள் மத நடவடிக்கைகளில் தீவிரமாக பங்கேற்பதைக் காணலாம் மிதுனம் மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு ஏழாவது மற்றும் பத்தாம் வீட்டிற்கு அதிபதியாகும் இப்போது உங்கள் பன்னிரண்டாவது வீட்டிற்கு மாறுகிறார் குரு உங்கள் புத்திசாலித்தனத்தை கூர்மையாக்கும் இது கல்வித்துறையில் உங்கள் முயற்சிகளில் வெற்றியை அடைய உதவும் ஆராய்ச்சி படிப்பவர்கள் இந்த காலகட்டத்தில் மகத்தான வெற்றியை அடைவார்கள் ரிஷபராசியில் குரு பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு பிரச்சனையும் சவால்களையும் பொறுமையுடனும் புத்திசாலித்தனத்துடனும் எதிர்கொள்வீர்கள் மற்றும் அதிலிருந்து வெளியேறுவீர்கள் இந்த குணங்கள் காரணமாக பணியிடத்தில் உங்கள் மேலதிகாரிகளின் பார்வையில் உங்கள் மீதான மரியாதை அதிகரிக்கும் குருவின் இந்த பெயர்ச்சி உங்கள் செலவுகளை அதிகரிக்கும் இந்த செலவுகள் மத செயல்களுடன் தொடர்புடையதாக இருந்தாலும் இந்தச் செயல்களுக்கு நீங்கள் செலவழிக்கும் பணத்திலிருந்து திருப்தியைப் பெறுவீர்கள் நான்காவது வீட்டில் குரு பகவானின் பார்வை இருப்பதால் நீங்கள் குடும்பத்திற்காக அல்லது உங்களுக்கு மகிழ்ச்சியைத் தரும் விஷயங்களுக்கு பணத்தை செலவிடலாம் ரிஷபராசியில் குறு நுழைவது உங்கள் துணை மற்றும் குடும்ப உறுப்பினர்களுடனான உங்கள் உறவை பலப்படுத்தும் உங்கள் தொழில் வாழ்க்கையில் புதிய நபர்களை நீங்கள் சந்திக்கலாம் இது உங்கள் தொழிலுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நீங்கள் திருமணமானவராக இருந்தால் உங்கள் திருமண வாழ்க்கை உங்கள் துணையுடன் இனிமையாக இருக்கும் அவர்களுடனான உங்கள் உறவு வலுவாக இருக்கும் தவிர துணையுடன் பரஸ்பர ஒருங்கிணைப்பும் அதிகரிக்கும் மிதுன ராசிக்காரர்களின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும் ஆனால் அதிகப்படியான சிந்தனையால் தூக்கம் தொடர்பான பிரச்சினைகளை சந்திக்க நேரிடலாம் இது உங்கள் மன ஆரோக்கியத்தை பாதிக்கும் அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்வது மிகவும் முக்கியம் கடகம் கடக ராசிக்காரர்களுக்கு குரு ஒன்பதாம் மற்றும் ஆறாம் வீட்டிற்கு அதிபதியாகும் இப்போது உங்கள் பதினொன்றாம் வீட்டில் பயிற்சிக்கப் போகிறது நீங்கள் வேலையில் பாராட்டு மற்றும் பதவி உயர்வு இரண்டையும் பெற முடியும் இந்த நேரத்தில் நீங்கள் பணியிடத்தில் உங்கள் மேலதிகாரிகளுக்கு பிடித்தவராக இருப்பீர்கள் அத்தகைய சூழ்நிலையில் அலுவலகத்தில் உங்கள் நிலையை பலப்படுத்துவதற்கான வாய்ப்புகளை பெறுவீர்கள் இந்த நேரத்தில் வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் உருவாகி வியாபாரத்தை விரிவுபடுத்தவும் முடியும் இருப்பினும் மூன்றாம் வீட்டில் குருவின் பார்வை உங்கள் இளைய உடன்பிறப்புகள் மற்றும் சக ஊழியர்களுடனான உங்கள் உறவை மேம்படுத்தும் இதன் காரணமாக வேலையில் உங்கள் செயல்திறன் மேம்படும் இந்த நேரத்தில் பணம் தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருக்கவும் பந்தயத்தில் முதலீடு செய்வதை தவிர்க்கவும் அறிவுறுத்தப்படுகிறது மேலும் நீங்கள் உங்கள் பணத்தை மிகவும் சிந்தனையுடன் நிர்வகிக்க வேண்டும் மற்றும் உங்களுக்கு வரும் வாய்ப்புகளை பயன்படுத்தி உங்கள் நிதி இலக்குகளை அடைய முடியும் ரிஷபராசியில் குறுப்பெயர்ச்சி உங்கள் உறவு காதல் நிறைந்ததாக இருக்கும் இதன் காரணமாக காதல் திருமணம் செய்வதற்கான வாய்ப்புகள் வலுவாக இருக்கும் நீங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் நன்கு அறிந்து கொள்ள முடியும் உங்கள் ஆரோக்கியத்தை கவனித்து அதற்கு முன்னுரிமை அளிப்பது உங்களுக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கும் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஆரோக்கியமாக இருக்க யோகா தியானம் போன்றவற்றை வழக்கமாக கடைபிடிக்க வேண்டும் சிம்மம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு உங்கள் ஐந்தாம் மற்றும் எட்டாவது வீட்டின் அதிபதியாகும் இப்போது உங்கள் பத்தாவது வீட்டில் பயிற்சிக்கிறது ரிஷபராசியில் குறுபெயர்ச்சி வணிகத்துறையில் புதிய வாய்ப்புகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் மற்றும் வேலையில் பதவி உயர்வு மற்றும் வேலையில் செய்த கடின உழைப்புக்கு பாராட்டுக்கள் போன்றவை கிடைக்கும் உங்கள் சம்பளம் மற்றும் பதவி உயர்வு அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது ஆனால் நீங்கள் சக பணியாளர்கள் மற்றும் நிர்வாகத்துடன் நல்ல உறவை பேண விரும்பினால் பணியிடத்தில் ஆணவத்தை தவிர்க்க அறிவுறுத்தப்படுகிறீர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் மூதாதையர் சொத்து அல்லது திடீர் ஆதாயங்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன இதன் விளைவாக நீங்கள் நிதி நிதிஸ்திரத்தன்மையை அடைய முடியும் இருப்பினும் நீங்கள் இன்னும் பணம் தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் மற்றும் முடிந்தவரை கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் துணையுடன் நீண்ட தூர பயணம் செல்ல திட்டமிட்டிருப்பீர்கள் அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் இருவருக்கும் இடையேயான உறவு வலுவடையும் உங்களுக்கிடையே பரஸ்பர ஒருங்கிணைப்பு அதிகரிக்கும் இந்த நேரத்தில் உங்கள் துணையுடன் வெளிப்படையாக பேச அறிவுறுத்தப்படுகிறது இந்த காலகட்டத்தில் நீங்கள் தியானம் அல்லது யோகா போன்றவற்றை செய்யலாம் ஏனெனில் இது உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்கவும் மன அழுத்தத்தை நீக்கவும் பயனுள்ளதாக இருக்கும் கன்னி கன்னி ராசிக்காரர்களுக்கு குறு நான்காம் மற்றும் ஏழாவது வீட்டிற்கு அதிபதியாகும் இப்போது உங்கள் ஒன்பதாம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறது தொழில் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவீர்கள் இவர்கள் குடும்பத்துடன் மதப்பயணங்கள் அல்லது வெளியூர் பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டாகும் இந்த காலகட்டத்தில் ஆட்டோமொபைல் போன்ற பெரிய துறைகளில் செய்யப்படும் முதலீடுகள் உங்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும் ஆனால் தடைகள் அல்லது தோல்விகள் தொடர்பாக நீங்கள் செய்யும் கடின உழைப்பில் கவனமாக இருக்க வேண்டும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முன்னேற்றத்தின் வழியில் எந்த வாய்ப்புகளை பெற்றாலும் நீங்கள் கவனமாக சிந்தித்து அவற்றிலிருந்து லாபம் ஈட்டுவதற்கான உத்திகளை வகுக்க வேண்டும் இதைச் செய்வதன் மூலம் நீங்கள் நிதி சிறத்தன்மையையும் வணிகத் துறையில் வெற்றியையும் அடைய முடியும் கன்னி ராசியினரின் வாழ்க்கையில் சாதகமான திருப்பத்தை ஏற்படுத்தும் இது பங்குதாரர் மற்றும் குடும்பத்துடனான உறவில் அன்பையும் பரஸ்பர நல்லிணக்கத்தையும் மேம்படுத்த உதவும் அதுமட்டுமின்றி உங்களுக்கு நெருக்கமானவர்களுடன் மறக்க முடியாத நேரத்தை செலவிடுவதும் அவர்களுடன் எங்காவது வெளியே செல்வதும் அவர்களுடனான உங்கள் உறவை வலுப்படுத்தும் ரிஷபராசியில் குறுபெயர்ச்சி நீங்கள் ஆன்மீகம் மற்றும் மத யாத்திரை தலங்களுக்குச் செல்வதன் மூலம் உங்களை ஆராய்வதில் மும்முரமாகத் தோன்றலாம் இருப்பினும் நீங்கள் வேலை பொறுப்புகள் மற்றும் ஆரோக்கியத்திற்கு இடையில் சமநிலையை பராமரிக்க வேண்டும் துலாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு குறு மூன்றாவது மற்றும் ஆறாவது வீட்டிற்கு அதிபதியாகும் இப்போது உங்கள் எட்டாவது வீட்டில் பயிற்சிக்கப் போகிறார் இந்த நேரத்தில் உங்கள் தொழிலில் சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடும் ஏனெனில் நீங்கள் சக ஊழியர்களுடன் கருத்து வேறுபாடுகள் போன்ற பிரச்சினைகளை சந்திக்க நேரிடலாம் இது உங்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும் ரிஷப ரிஷபராசியில் குறுபெயர்ச்சி தொழில் வாழ்க்கையில் நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும் மற்றும் வெற்றியை அடைவதில் வரும் சிக்கல்களை சமாளிக்க மிகவும் கவனமாக திட்டமிட வேண்டும் இந்த காலகட்டத்தில் உங்கள் செலவுகள் அதிகரிக்கும் அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் கடன்கள் போன்ற வடிவங்களில் கடன்களை எடுப்பதை தவிர்க்க வேண்டும் மற்றும் உங்கள் ஞானத்தின் உதவியுடன் உங்கள் மீதான நிதிச்சுமையை குறைக்க வேண்டும் நோட் துலாம் ராசிக்காரர்களின் உறவுகள் குரு பகவான் அவர்களின் பங்குதாரர் மற்றும் மாமியாருடன் ஏற்ற தாழ்வுகளை சந்திக்கலாம் அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் உறவில் பதற்றத்தை உணரலாம் இதன் விளைவாக நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும் மற்றும் குடும்பத்தில் நடக்கும் பிரச்சனைகள் மற்றும் சச்சரவுகளை புரிந்து கொண்டு அவற்றை தீர்க்க வேண்டும் ஆனால் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் மனைவியின் ஆதரவுடன் நீங்கள் இந்த தடைகளில் இருந்து வெளியே வர முடியும் துலாம் ராசிக்காரர்கள் தொண்டை மற்றும் வயிறு தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம் எனவே உங்கள் ஆரோக்கியத்திற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் விருச்சிகம் விருச்சிக ராசியினருக்கு குறு இரண்டாவது மற்றும் ஐந்தாவது வீட்டிற்கு அதிபதியாகும் இப்போது உங்கள் ஏழாவது வீட்டில் பயிற்சிக்கப் போகிறார் விருச்சிக ராசிக்காரர்களின் வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களில் முன்னேற்றத்தையும் மாற்றங்களையும் கொண்டு வர முடியும் தொழில் கூட்டாண்மையில் இருப்பவர்களுக்கு இந்த நேரம் சாதகமாக இருக்கும் இவர்களின் வாழ்வில் நடந்து வரும் பிரச்சினைகள் இப்போது நீங்கும் அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் சிறுத்தன்மை மற்றும் முன்னேற்றத்தின் பாதையில் முன்னேற முடியும் இந்த நேரத்தில் அனுபவம் வாய்ந்த மற்றும் செல்வாக்கு மிக்கவர்களுடன் பணிபுரியும் வாய்ப்புகள் கிடைக்கும் இந்த காலகட்டத்தில் செய்யப்படும் முதலீடுகள் நல்ல வருமானத்தை அளிக்கும் இது உங்கள் வருமானத்தில் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும் அனுபவம் வாய்ந்த ஒருவர் பணம் தொடர்பான விஷயங்களில் உங்களுக்கு வழிகாட்ட முடியும் உங்கள் துணையுடனான உங்கள் உறவு அன்பும் நல்லிணக்கமும் நிறைந்ததாக இருக்கும் ரிஷபராசியில் குறுப்பெயர்ச்சி காதல் திருமணமும் நடக்க வாய்ப்புள்ளது இருப்பினும் உங்கள் வாழ்க்கைத் துணையுடன் நீங்கள் செலவழிக்கும் நேரம் உங்களை மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் தோன்றும் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி சமநிலையான வாழ்க்கை முறையை வாழ்வது உங்களுக்கு சற்று கடினமாக இருக்கலாம் அத்தகைய சூழ்நிலையில் வழக்கமான உடற்பயிற்சி ஆரோக்கியமான உணவு பழக்கம் மற்றும் யோகா போன்றவற்றை செய்வதன் மூலம் உங்கள் ஆரோக்கியத்தை சிறப்பாக வைத்திருக்க முடியும் தனுசு தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு உங்கள் லக்னம் மற்றும் நான்காம் வீட்டிற்கு அதிபதியாகும் இப்போது உங்கள் ஆறாவது வீட்டில் பயிற்சிக்கப் போகிறார் ரிஷப ராசியில் குறு பயிற்சி நீங்கள் கடுமையான போட்டியை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் எனவே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் தொழில் முன்னேற்றம் அடைவதில் ஏற்படும் பிரச்சனைகளை சமாளிக்க நிறைய முயற்சிகள் எடுக்க வேண்டியிருக்கும் உங்களின் தொழிலில் அனைத்து பிரச்சனைகள் இருந்தாலும் குருவின் சுப செல்வாக்கு உங்கள் பணியிட சூழ்நிலையை சுமூகமாக வைத்திருக்கும் குருவின் பெயர்ச்சிக் காலத்தில் முதலீடு மற்றும் லாபத்திற்கான வலுவான வாய்ப்புகள் இருந்தாலும் இந்த மக்கள் தங்கள் செலவுகளை மிகவும் சிந்தனையுடன் செலவிட வேண்டியிருக்கும் இந்த நேரத்தில் நீங்கள் நிறைய செலவுகளை சந்திக்க நேரிடும் எனவே நீங்கள் மிகவும் கவனமாக திட்டமிட வேண்டும் தனுசு ராசிக்காரர்கள் தங்கள் துணையுடன் வலுவான உறவை கொண்டிருப்பார்கள் இந்த ராசிக்காரர்கள் தங்களுடைய நெருங்கியவர்களுடன் குறிப்பாக அவர்களது கூட்டாளிகளுடன் மறக்க முடியாத நேரத்தை செலவிடுவதைக் காணலாம் இது உங்களுக்கிடையே பரஸ்பர புரிதலை வலுப்படுத்தும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொலஸ்ட்ரால் மற்றும் வயிறு தொடர்பான பிரச்சினைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்பதால் நீங்கள் நல்ல உணவை பராமரிக்க வேண்டும் அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் மகரம் மகர ராசிக்கு குறு உங்கள் மூன்றாவது மற்றும் பன்னிரண்டாம் வீட்டிற்கு அதிபதியாகும் இப்போது உங்கள் ஐந்தாவது வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறது மகர ராசிக்காரர்கள் படிப்பில் சேருவதன் மூலமோ அல்லது கல்வித்துறையில் உள்ள வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வதன் மூலமோ தங்கள் திறன்களையும் அறிவையும் மேம்படுத்த விரும்புவார்கள் இந்த நபர்கள் வேலை மாற்றம் அல்லது சம்பள உயர்வு மூலம் உங்களுக்கு வரக்கூடிய அவர்களின் கூர்மையான புத்திசாலித்தனத்தின் அடிப்படையில் வேலையில் பதவி உயர்வு பெற முடியும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு லாபம் கிடைக்கும் இருப்பினும் பணம் தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் மற்றும் தேவையற்ற செலவுகளை சிந்திக்காமல் தவிர்க்க வேண்டும் இந்த நேரத்தில் நீங்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் பல மறக்க முடியாத தருணங்களை செலவிடுவீர்கள் இது உங்கள் உறவை பலப்படுத்தும் குழந்தை பேறு பெற விரும்புபவர்கள் சில நல்ல செய்திகளை கேட்கலாம் அது உங்கள் வாழ்க்கையில் மிகுந்த மகிழ்ச்சியை தரும் உறவில் இருக்கும் மகர ராசிக்காரர்கள் தங்கள் உறவை திருமணமாக மாற்றுவது அல்லது உறவை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வது பற்றி யோசிக்கலாம் ரிஷபராசியில் குறு பெயர்ச்சி நல்ல ஆரோக்கியம் தொடர்பான பழக்க வழக்கங்களை கடைப்பிடிப்பதற்கும் உங்களை நன்றாக கவனித்துக் கொள்வதற்கும் இந்த நேரம் சிறந்ததாக கருதப்படும் ஆனால் கொலஸ்ட்ரால் மற்றும் உங்கள் உணவில் நீங்கள் இன்னும் கவனமாக இருக்க வேண்டும் கும்பம் கும்ப கும்பராசினருக்கு குறு உங்கள் இரண்டாவது மற்றும் பதினொன்றாம் வீட்டிற்கு அதிபதியாகும் இப்போது உங்கள் நான்காவது வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறது இந்த ராசிக்காரர் எந்த வேலை செய்தாலும் முழு உழைப்புடனும் அர்ப்பணிப்புடனும் செய்வார்கள் இதன் விளைவாக நீங்கள் பாராட்டு மற்றும் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளை பெறுவீர்கள் இந்த நபர்கள் வீட்டை புதுப்பித்தல் மற்றும் சொத்தில் முதலீடு செய்தல் போன்ற வீடு தொடர்பான செலவுகளில் கவனம் செலுத்தலாம் இருப்பினும் நீங்கள் நிறைய செலவுகளை சந்திக்க நேரிடும் ஆனால் நீங்கள் உங்கள் நிதி நிலைமையை மனதில் வைத்து பணத்தை புத்திசாலித்தனமாக செலவிட வேண்டும் இந்த ஜாதகக்காரர்கள் குடும்பத்துடன் குறிப்பாக தாயுடன் நேரத்தை செலவிட வாய்ப்பு கிடைக்கும் அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் மகிழ்ச்சியாகவும் உணர்ச்சி ரீதியாகவும் திருப்தி அடைவீர்கள் தவறான புரிதல் மற்றும் மோதலில் இருந்து உங்கள் உறவை காப்பாற்ற விரும்பினால் உங்கள் துணையுடன் வெளிப்படையாக பேசுங்கள் முடிந்தால் மகிழ்ச்சியான குடும்பச் சூழலை பேணுங்கள் ரிஷப ராசியில் குறுபெயர்ச்சி நீங்கள் மகிழ்ச்சியான குடும்ப சூழ்நிலையால் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள் ஆனால் நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ளவும் அறிவுறுத்தப்படுகிறீர்கள் மீனம் மீன ராசிக்காரர்களுக்கு குரு உங்கள் லக்னம் மற்றும் பத்தாம் வீட்டிற்கு அதிபதியாகும் இப்போது உங்கள் மூன்றாவது வீட்டில் பயிற்சிக்கப் போகிறது உங்கள் தொழில் வாழ்க்கையின் இலக்குகளை அடைய முடியும் நண்பர்கள் மற்றும் சக ஊழியர்களுடன் நல்ல உறவை கொண்டிருப்பது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் திட்டங்களில் வெற்றியை அடைய முடியும் வியாபாரம் செய்பவர்கள் சில செல்வாக்கு மிக்கவர்களின் ஆதரவாலும் புதிய யோசனைகளின் வருகையாலும் தொழிலில் முன்னேற்றப் பாதையில் முன்னேறுவீர்கள் இருப்பினும் உங்கள் கடின உழைப்பு மற்றும் புத்திசாலித்தனத்தின் அடிப்படையில் நீங்கள் வெற்றியையும் அடைய முடியும் ராசியில் குறுபெயர்ச்சி உங்கள் வாழ்க்கைக்கு நல்லது என்று கூறப்படுகிறது ஏனெனில் உங்கள் உடன்பிறப்புகள் மற்றும் அண்டை வீட்டாருடன் உங்கள் உறவுகள் சுமூகமாக இருக்கும் தாம்பத்திய வாழ்வில் நடக்கும் பிரச்சினைகள் ஒருவரையொருவர் புரிந்துகொண்டு கொண்டு பேசித்தீர்க்கும் குடும்பத்தில் நல்ல ஒருங்கிணைப்பு உறுப்பினர்களுடனான உங்கள் உறவை பலப்படுத்தும் இது தவிர குடும்பத்துடன் சிறிது தூரம் சுற்றுலா செல்லும் வாய்ப்புகள் இருப்பதால் உறவில் அன்பு அதிகரிக்கும் இந்த காலகட்டத்தில் உங்கள் வழக்கமான பரிசோதனையை அவ்வப்போது செய்து கொள்ள அறிவுறுத்தப்படுகிறது இன்றைய வேலையை நாளைக்கு ஒத்திவைப்பதைத் தவிர்த்து தொடர்ந்து சுறுசுறுப்பாக இருந்தால் சோம்பல் அல்லது சோம்பலில் இருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ள முடியும்